Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். தேவன் நம்முடைய வாழ்க்கையும் நம்மையும் பலப்படுத்தி சீராக நடத்துகிறதுக்காய் ஆண்டவரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். இதனால கூட ஒரு சில வார்த்தை கூட பார்க்க போகிறோம். முதலாவது ஒரு வசனத்தை கூட வாசிக்கலாம். எரேமியா எழுதப்பட்ட தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் பதினோராவது வசனம் கூட இதனால வாசிக்கலாம். கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார், ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள், தங்கள் காரியம் வாய்க்காதபடியால் மிகவும் வெட்கப்படுவார்கள், மறக்கப்படாத நித்திய இலச்சை அவர்களுக்கு உண்டாகும். ஆமென். இதனால கூட ஒரு அழகான வசனம் கூட நாம் வாசித்தோம். சிலர் உலகத்துல பாத்தீங்கன்னா பெரிய ஆட்கள், அதாவது சமுதாயத்துல உயர்ந்தவர்கள், இவர்கள்லாம் தங்களுக்குன்னு ஒரு பாடி கார்ட்ஸ் நியமிச்சு வச்சிருப்பாங்க, தன்னுடைய உயிருக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு. அது மட்டும் இல்ல, அவர்களுடைய குடும்பத்துக்கும் ஒரு பாடி கார்ட்ஸை நியமித்து வச்சிருப்பவர்களா இருப்பாங்க. ஆனா மனிதனுடைய பாதுகாப்பு என்னைக்குமே நிரந்தரமா இருக்காது. ஏன்னா அது எப்பவும் நம்ப முடியாத ஒன்றா இருக்குது. சிலர் பாருங்க, தீவிரவாதிகள் பாடி கார்ட்ஸையும் தாண்டி அந்த தலைவர்களை அவங்க மர்டர் பண்ணிடுறவர்களா இருப்பாங்க. ஆனா ஆண்டவர் வசனத்தை சொல்றாரு, கர்த்தர் பயங்கரமான பராக்கிரமசாலியா என்னோடு இருக்கிறாருன்னு சொல்லி. இன்னைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடும் என்னோடும் தேவன் பயங்கரமான பராக்கிரமசாலியா இருக்கிறார். அப்படி இருக்கும்போது நமக்கு பாடி கார்ட்ஸுக்கு தேவையே இல்லை. உண்மையாலும் ஆண்டவர் நேசிக்கிற, உண்மையாலும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உண்மையாலும் ஆண்டவருக்காக வாழ்ற பிள்ளைகளுக்கு எந்த ஒரு பாடி கார்ட்ஸும் தேவையில்லை. அவர்கள் சமுதாயத்துல உயர்ந்தவர்களா இருந்தாலும் சரி, தாழ்ந்தவர்களா இருந்தாலும் சரி, அவர்களுக்கு பாடி கார்ட்ஸ் எதுவும் தேவையில்லை. ஆண்டவர் பயங்கரமான பராக்கிரமசாலியா இருந்து அவர்களோடு இருக்கிறதுனால அவங்க உணர்வாங்க, மனித பாதுகாப்பும் மனித பாடி கார்ட்ஸும் எனக்கு தேவையில்லை, கர்த்தர் என் பராக்கிரமசாலியா இருப்பாருன்னு சொல்லி அவங்க உணர்ந்தவர்களா இருக்காங்க. அதனாலதான் எந்த கிறிஸ்தவர்களும் தனக்கு பாடி கார்ட்ஸ் நியமிப்பதே இல்லை. மனிதனுடைய அடைக்கலத்தையும் மனிதனுடைய பாதுகாப்பையும் தேடி போகிறவர்களுக்கு சில காலத்துல மாத்திரம்தான் அது ஒரு அருமையா இருக்கும். ஆனா போக போக அது அந்த மனிதருக்கு ஒரு ஆபத்தா முடிகிற நிலைமையா இருக்கும். அதனாலதான் ஆண்டவருடைய வசனம் கூட சொல்லுது, ஆண்டவர் பயங்கரமான பராக்கிரமசாலியா நம்மளோடு இருக்கிறார், உங்களோடு இருக்கிறார். அடுத்த ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கு, அவர்கள் நம்மளை மேற்கொள்ளாமல் இடறுவார்கள். இடர்ந்தது மட்டும் சொல்லப்படல, வெக்கப்பட்டு போவார்களாம். இப்ப உங்களுக்கு விரோதமா எந்த ஆயுதமும் ஆக்காது. உங்களை தொடுறவங்க ஆண்டுடைய கண்ணின் மணியை தொடுறது போல இருக்கு. உங்களை மேற்கொள்ள நினைப்பாங்க, ஆனா அவர்கள் மேற்கொள்ளாம இடர்ந்து போவாங்க. அவர்களுடைய காரியம் வாய்க்கலன்னு சொல்லி அவர்கள் வெட்கப்படுவார்கள் அப்படின்னு காரியம் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு விரோதமா எந்த ஆயுதமும் வாய்க்காது. உங்களுக்கு விரோதமா யார் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அது உங்களை அணுகாது. ஏனென்றால் கர்த்தர் பயங்கரமான பராக்கிரமசாலியா உங்களோடு இருக்கிறதுனால தேவனின் அடைக்கலமும் தேவனின் பாதுகாப்பும் உங்களோடு இருக்கிறதா இருக்குது. ஆகையினால இவ்வளவு மகத்தான தேவன் நமக்கு பயங்கரமான பராக்கிரமசாலியா நம்மோடு இருக்கும்போது இந்த உலகத்தின் எந்த ஒரு காரியத்தை குறித்து நம்ம பயப்பட கலங்க தேவையே இல்லை. தேவன் நம்மோடு இருக்கிறார், உங்களோடு இருக்கிறார். உங்க வாழ்க்கையில பராக்கிரமசாலியாகிய கர்த்தராகிய இயேசுவை உங்க வாழ்க்கையில நீங்க நம்புங்க. உங்களுக்கு பாதுகாப்பும் அடைக்கலத்தையும் தந்து தேவன் நடத்துகிறவராக இருப்பார். Thank you to all. God bless you.